ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், அனிஷா வந்து சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ராங்க், அப்புறம் வந்து இது வந்து ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்திருக்கு. இது வந்து உண்மையை சொல்லணும்னா இது வந்து ரீல் இல்லை, ரியல் தான். இது உண்மையிலே வந்து நம்ம லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ண ஒரு விஷயந்தான் அது. இது வந்து ரொம்ப, அதாவது உண்மையை சொல்லணும்னா நமக்கெல்லாம் வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய ஹை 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 பெரிய விஷயம் நமக்கு இது.
ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதனால் இந்த வீட்டை காமிச்சிருவோம். ஓரளவுக்கு பொருள் எல்லாமே நம்ம வந்து டோட்டலாக எடுத்தாச்சு. டிவி எல்லாம் கலத்தி ரெடியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஷிஃப்ட் நம்ம காரில் அடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஏற்றிட்டு போயிட்டோம்னா இந்த வீடு வந்து வீட்டோட வேலை முடிஞ்சுச்சு.
வீட்டுக்கு ஆள் வந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம், வீட்டுக்கு எங்கே இருந்தால் வரவங்களும் தெரில. ஆனால்
இது வந்து மெயின் ஏரியாங்கிறதால எல்லாரும் வந்துட்டு போக மாட்டாங்க.
ஆமாம், குரோம்பேட் அப்படிங்கிறதுனால வந்துட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து புது வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து அந்த அட்ரஸ் வந்து தெளிவாக கேட்டிருந்தாங்க. அதான் இன்ஸ்டாவில் வந்து Suresh Artist Instagram வாங்க. அட்ரஸ் வந்து என்ன சொல்கிறது, நான் என்னோட நம்பரே தந்து லொக்கேஷன் அனுப்புகிறேன், நான் அங்கே தான் இருப்பேன். நீங்கள் வந்தீங்கன்னா நான் அப்படி காமிச்சிட்டு டேரெக்டாக ஓனர் நம்பரை வந்து நான் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஓனர் நம்பர் இதில் கொடுத்தோன்னா சரி அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வந்து இது பண்ணலை. நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது யூஸ் ஆகும். அப்புறம் வந்து நம்ம கரெக்டாக என்ன ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதான் நம்ம தெளிவாக சொன்னோம். இது வந்து என்ன ஒரு காவனூர், காவனூரும் ஒரத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது.
காவனூர்,
ரெண்டு ஊருக்கும் சென்டரில் வந்து இருக்குது. இது அச்சரப்பாக்கத்துலேருந்து மிக அருகாமையில் இந்த மாதிரி இது வந்து மத்தியில் அமைஞ்சிருக்கு. நம்ம பொத்தேரியிலேருந்து வந்தோம்னா கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டரு.
பொத்தேரி.
அதே மாதிரி படப்பையிலேருந்து வந்தோம்னா பொத்தேரி டு படப்பை போகிற ரோடுன்னு சொல்லி, படப்பைன்னா பொத்தேரியிலேருந்து ஸ்டேஷன்லேருந்து படப்பை அப்படி கேட்கணும். நம்ம எஸ்ஆர்எம் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டேஷன் வரும். அதுலேருந்து போனோம்னா நம்ம இது இருக்குது. இப்போது நாங்கள் வந்து எந்த நம்பிக்கையில் வாங்கினோம்னா தனியாக வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் யோசனையாக இருந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50, ஆமாம் 50 வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வந்து புக் பண்ணிட்டாங்க.
50 வீடு. அது மாதிரி அங்கங்க தள்ளி தள்ளி தனித்தனி வீடெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
முன்னாடியே இருந்திருக்காங்க அந்த வீட்டில்.
ஆமாம், இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம bus stand, Vandalur bus stand வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. இனிதான் நம்ம இடத்தோட வேல்யூ வந்து நமக்கு நம்மள அறியாமல் நமக்கே தெரியாமல் ஏறலாம். ஏறதோ இறங்கலையோ இப்போ நமக்கு.
அதுக்காக நம்ம வாங்கல, நமக்குன்னு ஒரு வீடுங்கிறதுக்காக.
ஆமாம், சரி ரைட்டு. இல்லை இருந்தாலுமே வாங்குறவங்களுக்கு அது யூஸ் ஆகும் கண்டிப்பாக. வந்து வேல்யூ இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் இன்றைக்கே இன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிடும் எப்படினாலும் வேல்யூ. ஏன்னா பஸ் ஸ்டாண்டை வச்சு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம கூடுவாஞ்சேரி அதான் வண்டலூர் தாண்டினதுக்கப்புறமே இடத்தோட வேல்யூ எல்லாமே ஏற ஆரம்பிச்சது. பஸ் ஸ்டாண்டு கட்ட ஆரம்பிச்ச உடனே தான் விறுவிறுன்னு வேறு லெவலில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வீட்டை வந்து அனிஷா, இந்த வீட்டை நீ ரொம்ப மிஸ் பண்ணுறியா?
ஆமா, எப்படி இருந்தாலும் கஷ்டமா தானே இருக்கும்.
ஆமாம், அதனால கடைசியாக நம்ம வாழ்ந்துட்டு போன வீட்டில் வந்து உட்காந்துட்டு போயிடலான்ட்டு. இப்போ நம்ம பெட்டுக்கிட்டே எல்லாமே கலத்தணும்.
நம்ம மெயினானதே கலத்துல
பார்த்துட்டு வந்து பார்த்துட்டேன். நம்மளோட ரீப்பரை வந்து கலத்தணும். கலத்தி இப்போ நம்ம என்ன சொல்கிறது, நம்ம அங்கே இப்போ நம்ம அங்கே போய் எங்கே ஓட்ட?
மாடியில வீடு கட்டிட்டு ஓட்டுமா?
ஆ சரி ரைட்டு. முதல்ல இப்போ உள்ள வீட்டுக்கே இதுலேயே என்னென்ன மர்மங்கள் இருக்கோ தெரியல. சரி ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஒயிட் வாஷ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கணுமா என்ன ஏது? இங்கே வந்து நம்ம இப்போ கொடுத்த அட்வான்ஸில் வந்து எவ்வளோ கழிப்பாங்க? இந்த வாடகை வீட்டில் இது ஒரு தொல்லை. நம்ம வந்து நம்ம விருப்பப்பட்ட மாதிரி எதையுமே வந்து நம்ம அமைச்சிக்க முடியாது. இப்போ நம்ம இதுவே வந்து சொந்த வீடாக இருந்தால், ஒரு ஓலை வீடாக இருந்தாலும் நம்ம விருப்பப்பட்ட மாதிரி நம்ம வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ வேறு வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வந்து யார்ட்டையா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் கமெண்டில். செகண்ட் ஹேண்டில் வந்து நம்ம ஆமாம், ஸ்கூட்டி வந்து மெயின்.
ஸ்கூட்டி.
அப்படி இல்லைனாலும் பெரிய வண்டிகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் செகண்ட் ஹேண்டில் நம்ம சர்க்கிள் யார்கிட்ட இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சென்னை சுற்றி நமக்கு வந்து இப்போ இமீடியட்டாக தேவைப்படுது. ஏன்னா அங்கேருந்து நம்ம வெளில வர்றதுக்கு எல்லா இதுக்குமே வந்து நம்ம கார் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த பைக்குக்கும் ஹிஸ்ட்ரி இருக்குது. பைக் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் கார் தான் ஃபஸ்ட்டு எடுக்கணுன்றதுக்காக பைக் எடுத்ததில்லை.
ஆமாமா.
பைக் மேலே பெருசாக எனக்கு ஒரு நாட்டமும் வந்தது கிடையாது. அது வந்து இப்போ வந்து நமக்கு தேவை இருக்கிறதுனால நாட்டம்.
நீ வந்து 90s கிட்ஸ்ல, இப்போ உள்ள 2K கிட்ஸ்க்குலாம் பைக் மேல தான் நெறைய இப்போ நெறைய ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாரி பைக்லாம் வருதுல்ல.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ
அதுவும் இல்லாம நீ கார் எடுக்கணுங்கிறதுக்காக பைக்கு மேல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆமாம், அதனால் அது ஒரு எய்ம் நமக்கு. அதனால் அந்த எய்மில் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். இப்போ
இது வந்து எய்ம் வந்து ஹைல தான் இருக்கும்.
லைனாக அதான் நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு, அதாவது கனவு வந்து அதிகமாக காணணும். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிறத விட்டு பறக்க ஆசைப்படாதாங்கம்பாங்க. அந்த பறக்க ஆசைப்பட்டாதான் இருக்கிறதாவது நினைக்கும். அப்படிதானே இல்லையா?
பறக்க ஆசைப்பட்டா மட்டும் போதாது. அதுக்கான முயற்சியும் பண்ணணும்.
அதுக்காக நம்மளும் பறக்கணுமா கூட. அப்புறம் நம்ம சர்க்கிளுமே பக்கத்தில் இந்த காவனூர், ஒரத்தூர் அந்த சர்க்கிள் வந்து யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நம்ம யூடியூப் ஃபேமிலி சர்க்கிளில் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம பக்கத்தில் வந்து நமக்கு 4 சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் நம்ம இருக்கிற இடத்துல. பார்த்தியா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ எல்லா இதுக்குமே நமக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் அந்த ஏரியாவில் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஏதோ ஒரு புது இடத்துல இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. அங்கே போய் நம்ம யாரையுமே தெரியாமல், ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கும்.
கொஞ்ச நாள் போனா தான் பழகும்.
அது அது மட்டும். ஆனால் இப்போதைக்கு நமக்கு அங்கே இருக்கிற இப்போ ஒரு 2 வீட்டில் வந்திருக்காங்க ஆள்.
அவங்க நேத்து கூட ஒரு அண்ணா வந்து இந்த ஒன்ட்ட பக்கத்து வீடு போல.
ஆமாம், சம்மந்தம் இல்லாமல் நம்ம நேரத்தை பாருங்கள், சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு ஏதாவது எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்க.
ஆமா. ஆமா.
ஆமாம்
திடீர் அத்தன நாள் நாங்க இருந்தோம். ஒரு வரல. நேத்து திடீர்னு வந்துட்டு நல்லா பேசிட்டு ஏதாவது ஹெல்ப்னா கேளுங்கன்னு சொல்லிட்டு போய் 5 நிமிஷத்துல கார் பஞ்சர்.
ஆமாம். இல்லை இப்போ அவங்க எல்லாமே கேட்டு போய், அதாவது கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு, அதாவது பால் வேணாலும் சரி, மீன் கீனு வேணாலும் சரி, காய்கறி எதாவது வேணாலும் சரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் நம்பர் வேணாலும் சரி, வேறு மற்றபடி இந்த என்ன அத்தியாவசிய தேவைனாலும் எதுனாலும் சொல்லுங்கள். எலக்ட்ரிஷியன் ஒர்க்கோ எதுனாலும் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வந்து ஆள் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். ஏன்னா பக்கத்தில் இருந்து இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மெனக்கெட்டு வந்து கேட்டு சொல்லிட்டு போகிறாரு. நான் வந்து வெளியில் போகணும் அப்படின்றதுக்காக கரெக்டாக போய் காரை பார்க்குறேன், பஞ்சர். அதுக்கப்புறம் ஃபோன் அடித்து கொஞ்சம் நேரத்தில் வந்து கிளியராக பார்த்து எடுத்து கொடுத்து போயிட்டாங்க.
அப்பதான் அது நமக்கு எனக்கு அப்படி தோணுச்சு. அப்ப கடவுள் வந்து யார் ரூபத்திலயாவது நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு.
இல்லை அது ரொம்ப ஆச்சரியமான, நான் ஏன்னா சம்மந்தமே இல்லை.
எனக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இல்லன்னா அந்த டைம்ல அவர் வரலன்னா நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம்? இங்க இருந்து தான் யாரையாச்சும் வர வச்சு பண்ணியிருப்போம்.
சம்மந்தமே இல்லை, யாருன்னே தெரியாது. ஆமாம், சம்மந்தமே இல்லை, யாருன்னே தெரியாது. ஒரு அதான் இதுதான் வந்து மனுஷங்களை வந்து சம்பாதிக்கிறது. அதாவது நல்ல மனுஷங்களை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த கிடைச்சவங்களை வந்து தக்க வச்சுக்கணும், அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் இன்னொன்று வந்து எந்த பொருளுமே இப்போ நம்ம வந்து நம்ம வீடு, அந்த வீடு வந்து நம்ம வீடு. இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். உனக்கு வந்து இப்போ நம்ம என் வீடுங்கிற இது பிடிக்குமா, நம்ம வீடுங்கிற?
நம்ம வீடு.
ஆமாம், நம்ம வீடு. எங்கள் வீடுன்னு சொல்கிறது கூட எனக்கு வந்து அது ஒரு
எனக்கு இந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது அது சொல்லும் போது கூட மனசில் அப்படி தோணும், இது நம்ம வீடு தான், நம்ம வீடு இல்லைல்ல அப்படி தோணும்.
எப்படி இதை சொல்ல முடியாதுல்ல.
ஆனால் அது வந்து சொல்லலாம்.
ஆமாம், இதில் வந்து நமக்கு உரிமை கிடையாது, அதில் வந்து நமக்கு உரிமை.
அதை வந்து நம்ம ஆணி அடிச்சுக்கலாம், என்னென்னாலும் பண்ணிக்கலாம், ராஜா பகவத் மாதிரி இருக்கலாம்.
ஆமாம், ராஜா பகவத் மாதிரி இருக்கலாம். வாடகை வீட்டில் சும்மா ஏடாடமா ஆணி அடிக்குது. அங்கே போனால் பாயிண்ட்டை பார்க்கணுமா புள்ளிய.
ஐயோ இவன் அதை விட பெரிய காமெடி என்னன்னா, காலில் கூட செவுத்துல பட்ட கூட செவுத்த துணி வச்சு தொடச்சிட்டான் அன்னைக்கு.
ஆமாம், பிறகு இருக்கணும்ல.
நாக்கு வச்சு நக்கியத்தானே எடுத்து வாங்கினேன் கொஞ்ச நாளைக்கு.
இல்லை, அதாவது ஒன்றும் இல்லை, எல்லாருமே எப்படின்னா புது பொண்டாட்டி, நமக்கு வந்து அப்படி கிடையாது. நான் புது பொண்டாட்டி மாதிரியே இப்பவும் புது பொண்டாட்டி மாதிரி தானே நடத்துகிறேன் சொல்லு.
ஆமாம், அது வந்து நம்ம வீட்டை அந்தளவுக்கு லவ் பண்ணணும். நீ வந்து என்ன லவ் பண்ணுறதால அப்படி எப்பயும் புது பொண்டாட்டி மாதிரி நடந்தா, நம்ம வீட்டை நம்ம லவ் பண்ணுறதால நம்ம அதை பற்றி பற்றி பாதுகாப்போம் சரியா?
ஆமாம், இப்போமே நம்ம வந்து இது வாடகை வீடுன்னு பார்க்காம நம்ம கொடுக்கும்போது ரொம்ப கிளியராக கொடுக்கணுன்ட்டு எல்லாம் ஒட்டரை கிட்டலாம் அடித்து ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிட்டு ஒயிட் வாஷ்க்கு எப்படினாலும் அவங்க வந்து லெஸ் பண்ண தான் போகிறாங்க. மற்ற வேலைகள் மட்டும் நம்ம கிளியராக பார்த்துருக்கோம்.
எதுக்காகனா பின்னாடி வரவிய வந்து அவியலுக்கு ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் வரும்போது வந்து ரொம்ப பாத்ரூம்லாம் இவன் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சா வீடியோ போட்டுருந்தோம்ல, வீடியோ போடலையா?
ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. தேய்ச்சிருந்ததை நான் வீடியோ போட்டிருந்தேனா? ஆமாம்
அப்புறம் அந்த கிச்சன்லாம் போட்டு எண்ணெய் பேசி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து, அதான் இப்போவுமே நாங்கள் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்து ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஹோம் டூர் வந்து நம்ம போட்டுருவோம். நம்ம புது வீட்டுக்குள்ளே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு. அப்புறம் இது வந்து ப்ராங்க் இல்லை, உண்மை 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 உண்மை.
ஆமாம், இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க இந்த செட்டப்பில்.
எதை? ஆமாம், அதனால் வந்து அது ப்ரொமோஷனோ எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
இது ஒன்று ரெண்டு.
அந்த வீடியோவுமே நம்ம ப்ரொமோஷனுக்காக நம்ம போடல, நாங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் அதை வந்து நான் சொல்லியிருக்கோம்.
ஆமாம், ப்ரொமோஷனுமே நாங்கள் வந்து ஒர்த்தாக இருந்தால் தானே ப்ரொமோஷனே பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. வந்து இது தெரிஞ்சதால நாங்கள் வாங்கிட்டோம். உங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கம்மி காசில் கிடைக்க வாங்கணும்னு ஆசை இருக்கும். யார் மூலமாச்சும் தெரிஞ்சால் வாங்குவோம்ல, அதுக்காக நாங்கள் வந்து
ஏன்னா ப்ரொமோஷனுமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து நிறைய நான் அடுத்தவங்கள வந்து நம்ம குறை சொல்லணும்னு விரும்பல. எனக்கே வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் நிறைய இதில் ஏமாறுறாங்க. நம்மகிட்டே வந்து கேட்பாங்க, ஏதாவது ஜாப் இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லலாம் கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, பர்சனலாக மெசேஜில் கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து நான் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எதுலேயுமே வந்து யாரையுமே ஈடுபடுத்த விரும்ப மாட்டேன். ஏன்னா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 100க்கு 90% நிறைய இடத்துல வந்து நிறையா இதுதான் இருக்குது. கரெக்டான இது கிடையாது. நமக்கு வந்து அடுத்தவங்களை குறைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நல்ல ஒரு இன்கம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரியே வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்படியே கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேலையை காமிக்கிறது தான் எல்லாருமே. அதனால் அதுலலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி இதில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து யாருமே இறங்கிறாதீங்க. அதேமாதிரி ட்ரெஸ்ஸு, ஆமாம், இல்லை எல்லாரையும் சொல்லல, அதான் சொல்கிறேன்.
அதுக்காக எல்லாமே அப்படி கிடையாது. ஆமாம்,
இப்போ அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து சும்மா அதான் கிழிஞ்ச துணி அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்களோட ரேட்டிங் நிறைய பேர் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் தெரிஞ்சுனா தான் அந்த ப்ரொமோஷனே பண்ணுறது.
கேர்ஃபுல்லாக
ஏன்னா ப்ரொமோஷனில் பணம் வருதுன்றதுக்காக வந்து நம்ம ஈஸியாக ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்குலாம் சும்மா நாங்கள் பாட்டு வீடியோ போட்டோன்னா பணம் வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இருந்தாலும் அதை வந்து நம்ம ஒரு மொத்தத்தில் அது தேவையில்லை. அது வந்து நம்ம பயம் கிடையாது. அடுத்தவங்க வந்து அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு மோட்டிவேட்டராக இருந்துடக்கூடாது அதுக்கு. அதனால் அதுக்கு வந்து என்றைக்குமே நமக்கு பிடிக்காது. அதே மாதிரி இப்போ எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த வீடு வந்து நம்ம ப்ரொமோஷனுக்காக நம்ம பண்ணல. அப்படி பண்ணாலுமே ஒர்த்தபுளாக இருந்துச்சுன்னா தான் நாங்கள் அந்த இதே சொல்லுவோம் வெளியே. இப்போ நம்ம வாங்கி இது ஒர்த்தாக இருக்கிறதுனால தான் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரேட் வந்து அது ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனர்ட்ட வந்து நீங்கள் அடித்து எவ்வளோ பேசணுமோ குறைச்சி பேசிக்கோங்க. அவ்வளோதான். சரி, okay, done.
Bye.
Bye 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 bye.